மக்கள் மன்றத்தின் சார்பாக இங்கே நடந்துட்டு இருக்கிற இந்த அரசு மருத்துவமனை, காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையினுடைய சீர்கேடுகளை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது. மக்கள் மன்றம் மக்களுக்காக எந்த வகையான போராட்டங்களை கையில் எடுத்தாலும் அவங்க சரியானதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பி பல அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்காக பல இயக்கங்கள்லேருந்து இங்கே வருகை தந்திருக்காங்க. அவங்களுக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே தோழர்கள் வந்து குறிப்பாக சாந்தி தோழர், நம்ம திருமலை தோழர்கள்லாம் வந்து தெளிவாக வந்து சொன்னாங்க ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் மக்கள் மன்றம் வந்து அரசு பொதுவாகவே வந்து ஒரு விஷயங்களை குறித்து நம்ம எதனா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா அதுக்கு சில தகவல்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சேகரிப்பாங்க. இது எப்போ தொடங்குச்சு, எத்தனை டாக்டர்ஸ் இருக்கணும், எவ்வளோ நர்ஸ் இருக்கிறாங்க இந்த மருத்துவமனையில் அப்படின்ற சேகரிப்போடு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இயக்கம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ இல்லை ஒரு போராட்டத்தையோ இல்லை ஒரு முற்றுகையோ வந்து பண்ணுவாங்க. அவங்க சொன்ன மாதிரி மக்கள் மன்றம் வந்து எந்த சேகரிப்புமே நாங்கள் பண்ணலை. நாங்கள் தினம் தினம் பார்க்குற ஒரு விஷயத்தை தான் இந்த பொதுமக்களுக்கு, குறிப்பாக காஞ்சி மாவட்டத்தில் வாழ்கிற மக்களுக்கு நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு இந்த விஷயங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை உடனே வந்து இங்கே வச்சிருக்கிறோம். ஏன்னா இது வந்து மக்கள் மன்றம் வந்து முதல் முறையாக வந்து அரசு மருத்துவமனையை கண்டிச்சு இப்போதான் முதல் முறையாக போராட்டம் நடத்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தொடர்ச்சியாக பல போராட்டங்களை வந்து மக்கள் மன்றம் வந்து கையில் எடுத்திருக்குது. குறிப்பாக அரசு மருத்துவமனையை கண்டிச்சு கிட்டத்தட்ட இது 4வது 5வது போராட்டம், நான் என்னுடைய அனுபவத்துக்கு 5வது 6வது போராட்டம் நான் நினைக்கிறேன். அப்படி இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தா தினம் தினம் ஒரு போராட்டம் வைக்கணும் போல இருக்குது. அந்த மாதிரியான தரவுகளோட தான் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறோம். ஏன்னா இது வந்து அரசு தலைமை மருத்துவமனை அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி, ஒரு சின்ன அறிகுறி கூட அங்கே கிடையாது அந்த மருத்துவமனையில். அதை வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்லிக்கணுன்றதுக்காக தான் இந்த அவசரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்திருக்கிறோம். தொடக்கத்திலே நம்ம தோழர் சொன்ன மாதிரி இது ஏதோ வந்து திமுக அரசுக்கு எதிராக வந்து மக்கள் மன்றம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துது அப்படின்ற ஒரு மன போக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து கைவிட்டணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துருன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் நாங்கள் என்ன பண்ணோம், கிட்டத்தட்ட 4.5 வருஷமா நாங்கள் வந்து பொறுத்துக்கிட்டு இருந்தோம். போயிட்டு ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம வந்து ஜேடியை சந்திக்கிறது, இங்க இந்த மாதிரியான சீர்கேடுகள் இருக்குதுன்றத ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி சொல்லிட்டு நம்ம சொல்லணும்னா ஒரு பட்டியலே சொல்லலாம். அக்கா சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து மாத்திரையை மாத்தி கொடுக்கறது, இங்க ரத்தம் இல்லைன்னு சொல்றது, உடனே வந்து எதனா ஒரு எமர்ஜென்ட்டா ஒன்று போய் நம்ம வந்து பேசணும்னு சொன்னா உடனே ரெஃபர் பண்றது. அப்ப எதுக்குங்க இந்த மருத்துவமனை இருக்குதுன்றதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே இருக்குது. நம்ம தோழர்கள் சொன்ன மாதிரி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து நம்ம வந்து அது நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம கிராமத்துக்கு வருவாங்க, அங்கே வந்து மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து பிரசவம் குறித்து வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதுதான் ஆரம்ப சுகாதார நிலையம் பண்ற ஒரு விஷயம். இந்த விஷயத்தை கூட தலைமை மருத்துவமனையில பண்ணலையேன்றது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இப்ப நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து அரசு வந்து இப்ப எக்கோ இல்லைங்க எல்லாம். ஏன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எக்கோவே இல்லை அரசு தலைமை மருத்துவமனையில. இப்ப ஆப்ரேஷன் எதனா பண்றாங்க, அதுக்கு நம்ம மகப்பேறு சம்பந்தமான ஒரு ஆப்ரேஷனோ இல்லை ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா அதுக்கு முதல்ல வந்து எக்கோ டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க எக்கோ இல்லைன்னு சொல்லி எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா செங்கல்பட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க சும்மா செங்கல்பட்டுன்னு சொல்லுவாங்க, பேருக்கு தான் செங்கல்பட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா வெளியே தான் இங்க சுத்தி இந்த அரசு மருத்துவமனை இங்க இருக்குதுன்னா, ஒரு பலாப்பழம் இங்க இருக்குதுன்னா அதை சுத்தி எப்படி ஈ மொக்குமோ அதே மாதிரி அரசு மருத்துவமனை அங்க இருக்குதுன்னா அதை சுத்தி பாருங்க தனியார் மருத்துவமனை இருக்கும். அங்க தனியார் மருத்துவமனை யார் வச்சிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த அரசு மருத்துவமனையில வேலை செய்யற டாக்டர்ஸ்களுடைய தான் அந்த மருத்துவமனை. வேற எங்கன்னா போய் வச்சுக்க வேண்டியது தானே. லைஃப் கேர் எதுக்கு? ஹாஸ்பிட்டல் எதிரிலேயே இருக்குது. அது பக்கத்துல ஒரு பில்டிங் இப்ப கட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கேயே அரசு மருத்துவமனையிலேயே, நான் உண்மையிலேயே பேர் சொல்ல விரும்பல, அந்த மருத்துவருடைய மருத்துவமனை தான் இப்ப அங்க கட்டிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எல்லா தரவுகளுமே தெரியும். நான் கேட்கிறேன், ஒரு 11:30 மணி வரைக்கும் கூட டாக்டர் அங்க அரசு மருத்துவமனையிலே வேலை செய்யறதே கிடையாது. உடனே எல்லாரையும் வந்து என்ன பண்றாங்கன்னா அரசு மருத்துவமனையிலேயே சீட்டை எழுதி கொடுத்து நீங்க கிளினிக் வந்துருங்கன்றாங்க. மற்ற எல்லாத்துக்குமே வந்து அரசு வந்து கட்டுப்பாடு விதிக்குது. இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு ஆசிரியர்கள் இருக்கிறாங்கன்னா நீங்க வந்து டியூஷன் வந்து என்ன பண்ணக்கூடாது, நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை நம்ம வைக்கிறோம். ஆனா அரசு மருத்துவமனையில வேலை செய்யற பணிபுரியிற மருத்துவர்கள் ஏன் கிளினிக் வச்சுக்கிறாங்க? அதை வந்து தமிழ்நாடு அரசு தயவு செய்து அவங்க வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு இனிமேல் வந்து தனியார் அதாவது தனியா வந்து கிளினிக் வச்சுக்க கூடாது, தனியார் மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்றத ஒரு திட்டத்தை கண்டிப்பா வந்து அரசு கொண்டு வரணுன்றது தான் எங்கள் ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு முக்கிய கோரிக்கையாகவும் நாங்கள் அதை வந்து வைக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஏன்னா இப்போ 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது, எல்லாரும் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்ற மகிழ்ச்சியில மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு உடனே நம்ம வந்து அரசு மருத்துவமனைக்கு போனோம்னா அங்க தீ காயத்துக்குன்னு ஒரு வார்டு கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு தீ காயத்துக்குன்னு ஒரு வார்டு தனியா இருந்தது. இப்ப நம்ம தீ காயம்னு போனா அங்க வார்டே கிடையாது. நம்ம கீழ்ப்பாக்கம் போகணும், இல்லைன்னா செங்கல்பட்டுக்கு போகணும். அப்ப அந்த தீக்காய பிரிவு என்னாச்சு? அது மிகப்பெரிய ஒரு கேள்வியா தான் இருக்கு. இது வரைக்கும் யாருக்குமே என்ன பண்ற இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியுதான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. அதே மாதிரி அங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்கோ வந்து அரசு கிட்ட போராடி பல இயக்கங்கள் வந்து போராடி ஏன் எல்லாத்துக்குமே வந்து நீங்க செங்கல்பட்டுக்கு அனுப்புறீங்க, ஏன் வந்து தனியாருக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி இப்ப எக்கோ மிஷின்லாம் வந்துச்சு. மிஷின் வந்து தூங்கிட்டு இருக்குது. ஆனா அதுக்குரிய மருத்துவர்களுக்கு கிடையாது. கேட்டா வந்து மருத்துவர் இல்லை, ஏன்னா அரசு வந்து எல்லாமே செய்யறாங்கங்க. இங்க இந்த மருத்துவர்கள் அவ்வளோ மெத்தன போக்கு. ஏன்னா காரணம், அவங்க வந்து தனியார்ல வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிளினிக்ல வாங்கி போட்டு வச்சிருக்காங்கல்ல, அதுல வந்து போய் அவங்க வேலை செய்யணும். இதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. வெறுமனே வந்து ஏதோ அரசை வந்து குறை சொல்றோம்னு யாருமே நம்ம நினைச்சுக்கவே கூடாது. உண்மையிலேயே அரசு ரொம்ப சிறப்பா, திராவிட மாடல் அரசு ரொம்பவே சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இந்த மாவட்ட நிர்வாகம், நம்மளுடைய அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அக்கா மகேஷ் அக்கா சொன்ன மாதிரி தலை சரியா தானே வால் சரியா இருக்கும். நாங்க ஒரு நாள் கூட ஜேடியை பார்த்ததே இல்லை. அரசு மருத்துவமனையில போய் பார்க்கணும்னா ஜேடி அங்க இருக்கிறாங்களான்றதே தெரியல. எப்பவுமே கதவு மூடிதான் இருக்கும். அங்க உள்ள என்ன நடக்குது, மருத்துவர்கள் சரியா வேலை செய்யறாங்களா, இங்க நோயாளிகள் பயனடைகிறாங்களா, இதை பார்க்கறதுக்கு தானே அங்க மருத்துவர்கள், அங்க ஜேடியா இருக்கட்டும் சூப்பரண்டா இருக்கட்டும் எல்லாருமே அதுக்கு தானே. அங்க அவங்க இருக்கிறதே கிடையாது. அங்க என்னதான் உள்ள பண்றாங்கன்னு தெரியல. அவங்க முதல்ல அவங்க வர்றதே கிடையாது. அப்ப இது வராங்களான்னு யார் பார்க்கணும்? இந்த மாவட்ட நிர்வாகம் தானே பார்க்கணும். இந்த மாவட்ட நிர்வாகமே சுத்தமா சரி கிடையாது. குறிப்பா மாவட்ட ஆட்சியர் எங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சி நடக்குதோ அங்க போய் போட்டோ எடுக்கணும், அது உடனே பேப்பர்ல வரணும். இவ்வளவுதான். மக்களுடைய அரசு நல திட்டங்கள் வந்து கரெக்டா மக்கள் போய் பயனடையுதா, மக்களை போய் சேருதா அப்படின்ற ஆய்வு சுத்தமா அவங்க வந்து பண்றதே கிடையாது. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போலாம். முன்னாடிலாம் தைராய்டு கிடையாது. தைராய்டு டெஸ்ட் பண்ணணும்னா வெளியே தான் வரணும். ஜிஹெச்ல கிடையவே கிடையாது தைராய்டு. இப்படி தலைமை மருத்துவமனைன்னு சொல்லிட்டு வெறுமனே ஆரம்ப சுகாதார நிலையத்தை விட மோசமாக தான் வந்து தலைமை மருத்துவமனை இருக்கு. இந்த மருத்துவமனையில வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மருத்துவ குழு மாதிரி எப்படி ஃபேக்ட் ஃபைண்டிங் ரிப்போர்ட் எப்படி ஃபைல் பண்றோமோ அதே மாதிரி எல்லா இயக்கங்களும் சேர்ந்து கண்டிப்பா இது ஒண்ணு நடத்தி, ஏன்னா இங்க இருக்கிற உளவுத்துறை வந்து குறிப்பா மத்திய அரசுக்கு தான் செய்தி அனுப்புவாங்க. மாநில அரசுக்கெல்லாம் வந்து செய்தி அனுப்ப அவங்க யாருமே என்ன பண்ணல, தயாரா இல்லை. எல்லாரும் வந்து மாநில அரசை குறை சொல்லட்டும், அதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம்ன்றதுதான் இந்த உளவுத்துறையினுடைய வேலை. ஏன்னா நாங்க பல கோரிக்கைகள் வச்சு இங்க பல இயக்கங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உரிய அதிகாரிகள் கிட்ட நம்ம சிஎம்க்கு போதான்றதே மிகப்பெரிய ஒரு கேள்வியை தான் இருக்குது. அந்த அளவுக்கு மாவட்டத்திலே சீர்கேடுகள் இருக்குது. வெறும் அரசு மருத்துவமனை மட்டும் கிடையாது, நம்ம நிர்வாகத்துறையே எதுவுமே சரியில்லைன்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். எல்லாமே இந்த ஆட்சிக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்தணும், அவங்கள வந்து என்ன சொல்றது, பிஜேபிக்கு அதிமுகவுக்கு கூஜா தூக்கணுன்ற மாதிரி தான் எல்லா ஆட்சியாளர்களுமே இருக்கிறாங்க. அதுல வந்து குறிப்பா இந்த தமிழ்நாட்டிலேயே முதலிடம் எதுன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் தான். அவ்வளோ வந்து கேவலமா வந்து இங்க நடந்துட்டு இருக்குது. அதுலயே வந்து குறிப்பா இந்த காஞ்சிபுரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட கிராமப்புறங்கள்ல இருந்து மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த அரசு மருத்துவமனையை நம்பிதான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற எல்லா தோழர்களுமே, குறிப்பா இயக்க தோழர்கள் உட்பட எல்லாருமே வந்து அரசு மருத்துவமனை தான் நம்பி நாங்க இருக்கிறோம். நாங்க ஒருபோதுமே வந்து என்ன பண்ண மாட்டோம், தனியார் துறைக்கோ தனியார் மயமாக்குறதுக்கோ அனுமதிக்க மாட்டோம், கண்டிப்பா மாட்டோம். அதே மாதிரி யாருமே வந்து தனியார் மருத்துவமனைக்கு போறதே கிடையாது, எல்லாமே அரசு மருத்துவமனை. ஏன்னா எங்களுடைய மருத்துவமனை எங்களுடைய வரி பணத்துல தான் அந்த மருத்துவமனை இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நாங்க எதுக்கு தனியார் மருத்துவமனைக்கு போனோம்?
தனியாருக்கு நாங்க தனியார் வளர்த்து விடுற வேலையை நாங்க செய்ய மாட்டோன்றதுல உறுதியா இருக்கிறோம். அதனால மீண்டும் வந்து ஆமா இவங்க வந்து ஆர்ப்பாட்டம் வைப்பாங்கன்றதுனால இப்ப நீங்க பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? தினம் தினம் செய்ய வேண்டியது தானே. உங்களுடைய கடமைகளை நீங்க செஞ்சா, சரியா செஞ்சா எதுக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்துறாங்க? எதுக்கு இந்த மாதிரி டாக்டர்ஸ்களை அம்பலப்படுத்துறாங்க? இதுவும் அதுவும் குறிப்பா வந்து சொல்லணும்னா அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கரை வந்து சக்கையா புழியறாங்க. அவங்க மட்டும்தாங்க அங்க ஒழுங்கா வேலை செய்யறாங்க. ஆனா அவங்க ஒழுங்கா வேலை செய்யறாங்க, அவங்களுக்குரிய சம்பளத்தை என்ன பண்றது இல்ல, அங்க கொடுக்கறது கிடையாது. எதுவுமே அங்க சரியா செயல்படுத்துறதே கிடையாது. நம்ம பச்சை பாஸ் சில்க் இருக்குது இல்ல, அங்க அவங்க வந்து மக்களுக்கு பயனடைட்டோம்னு சொல்லி கொரோனா காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டுருக்காங்க. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் எங்கன்னே தெரியாது. கிட்டத்தட்ட அது வந்து 25 லட்சம். அந்த ஆம்புலன்ஸ் எங்கன்னே தெரியல. அதுக்குள்ள இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட எல்லா உதவிகளோட சேர்ந்து அவங்க வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு பயனடைட்டுமேனு ஒரு நல்ல உதவி எல்லாருமே செய்யறாங்க அரசு மருத்துவமனைக்கு. ஆனா அது அங்க இருக்கிறதே இல்லை. யாரு கொள்ள அடிக்கிறாங்க? ஏகப்பட்ட வந்து ஊழல். மருத்துவமனை எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த கட்டணம் வந்து கிட்டத்தட்ட 48 லட்சம் கட்டி ஆச்சாம். யாருன்னா நம்புவாங்களா? இதுவும் வந்து வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முழு ஏதோ மறைக்கிறீங்க, அது எல்லாருக்குமே தெரியுது, எல்லா இடத்துலயும் தான் அது நடக்குது. அதுக்காக முழு பூசணிக்காய் சோத்துல மறைப்பீங்க? ஒரு அளவு இல்ல, ஒரு எல்லை இல்ல, ஒரு கொள்ளை அடிக்கிறதுல ஒரு எல்லை இல்ல. நம்ம எல்லாருமே வந்து இயக்க தோழர்கள் எல்லாருமே இந்த பிஜேபியினுடைய ஆட்சியில சீர்கேடுகளை கண்டிச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மாவட்ட நிர்வாகம் அதை பயன்படுத்தின்னு குளிர்காயுது, எதுவும் கண்டுக்கல, யாரும் இதை கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா அது ஒருபோதும் இது போன்ற மக்கள் மன்றம் போன்ற இயக்கம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. அதே மாதிரி நம்ம தோழர் சொன்ன மாதிரி உண்மையிலேயே ஒவ்வொரு துறையிலையும் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு போகலாம், இன்னைக்கு ஃபுல்லாவே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அக்கிரமம் நடக்குது ஜிஹெச்ல. ஒரு மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க, அதை கூட கரெக்டா எடுத்து கொடுக்க மாட்டாங்க. உண்மையிலேயே நாங்க படிச்சதுனால இது கண்டுபிடிச்சி சொன்னோம். என்னங்க தைராய்டு போடுற மாத்திரையை போயிட்டு ஃபிட்ஸ் தைராய்டு பேஷண்ட்டுக்கு வந்து ஃபிட்ஸ் மாத்திரையை கொடுத்துருக்கீங்களே, அதை சாப்பிட்டு அவருக்கு உண்மையிலேயே ஃபிட்ஸே வந்துடுச்சு. வாயில நுர தள்ளி நாங்களே இல்லைன்னா அவர் நேரம் செத்து போயிருப்பாரு. அப்படி ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துச்சு இந்த மாவட்டம், இந்த அரசு மருத்துவமனை. அங்க இருக்கிற பார்மசியில் இருக்கிறவங்களும் என்ன படிச்சிருக்கிறாங்களா இல்ல கான்ட்ராக்டுக்கு வேலை செய்யறாங்களா எது ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரோடு ஆக்சிடென்ட் அதிகப்படியான மருத்துவமனையில சாவு எதுலன்னு பாத்தீங்கன்னா விபத்துனாலதான். அந்த விபத்துக்குன்னு சொல்லி நம்ம சேர்த்தோம்னா ஒருத்தரை பார்த்துன்னு இருக்கிறாங்க, இன்னும் 2-3 பேஷண்ட் பார்த்தா வெளியே பின்னாடி நிக்கிறாங்க. அவரை பார்த்து முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள அடுத்தவங்க இறந்துடுவாங்க போல இருக்குது. இப்படிதான் வந்து அரசு மருத்துவமனையில இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி அரசு மருத்துவமனை நம்பி போய் மருத்துவம் பார்ப்பாங்க? இன்னைக்கு நாங்க காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனை முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்படி வந்து எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க, அம்மா இப்பதான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கே ஒரு விடிவு வந்திருக்குது போல இருக்குமா, தயவு செய்து இதை கொஞ்சம் செய்யுங்கம்மா, இங்க பாருங்கம்மா, உடனே ஒண்ணுமே இல்லைம்மா எனக்கு, அதுக்கு போய் நீ செங்கல்பட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவு பேருடைய குறைய அங்க நம்ம வந்து கேட்க முடியுது. ஒரு அரை மணி நேரத்துல இவ்வளவு பேர் அழுதுட்டு போறாங்க. அசிங்கமா இருக்குதுங்க. உண்மையிலேயே இந்த மாவட்டத்துல வாழ்றதே அசிங்கமா இருக்குதுங்க.
அரசு மருத்துவமனையே எதுக்கு இருக்குது? இத்தனை டாக்டர்ஸ் அங்க எதுக்கு இருக்கிறாங்க? பற்றாக்குறைனா நீங்க கேளுங்க, உங்க நிர்வாகம் தான் கேட்கணும் சிஎம் கிட்ட. இங்க வந்து டாக்டர்ஸ் பற்றாக்குறையா இருக்கிறாங்க, எங்களுக்கு செவிலியர்கள் இல்லைன்னு சொல்றதை யார் கேட்க முடியும்? நீங்க தானே கேட்கணும். எதுவுமே நீங்க கேட்க மாட்டீங்க. வரோம் நாங்க டேபிள் தொடச்சிட்டு போயிடுறோம்னு சொன்னா எப்படி மக்களுக்கு எப்படி வந்து ஒரு நம்பிக்கை வரும்? அரசு மருத்துவமனைக்கு நம்ம போனா நம்ம நல்லா வீட்டுக்கு வரலான்ற நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டியது யாருடைய கடமை? அங்க வேலை செய்யற மருத்துவர்களுடைய கடமை, அங்க இருக்கிற அந்த மருத்துவ நிர்வாகத்தினுடைய கடமை. ஆனா அதை வந்து ஏற்படுத்துறதே கிடையாது. மக்களுக்கு இன்னுமே வந்து அரசு மருத்துவமனைனா பீதி தான் வருது. அப்ப நம்ம போனா நம்ம முழுசா உண்மையிலே திரும்பி வர மாட்டோம், பணமா தான் வருவோன்ற நினைப்பை தான் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை வந்து இனி வரும் காலங்களே நம்ம வந்து அனுமதிக்க கூடாதுன்றது தான் எங்களுடைய கோரிக்கையா நாங்க இங்க வச்சுட்டு எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இனி வரும் தோழர்களும் அதை குறித்து தான் வந்து கண்டிப்பா பேசி ஆகணும். இந்த மாதிரி நிறையவே இருக்குது பேசுறதுக்கு, எதுவுமே அங்க சரியில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இது. சம்பந்தமா நாங்க வந்து எடுத்த உடனே போராட்டத்தை கையில எடுத்துட்டோம்னு நீங்க வந்து யாருமே நினைக்க வேணாம். கிட்டத்தட்ட 30-35 நாள் ஆச்சு. இந்த வந்து RTI போட்டு நாங்க வந்து கேட்டிருக்கிறோம், இந்த மாதிரி எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க, எக்கோ வாங்கி போட்டு இருக்குது, அதுக்கு மருத்துவர்கள் இல்லையே, அதுக்கு நீங்க என்ன வந்து ஸ்டெப் எடுத்திருக்கீங்கன்னு நாங்க பல கேள்விகளை கேட்டு ஒரு RTI போட்டா அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, RTIனுடைய பள்ளியே வந்து பிஜேபி வந்தோடனே புடுங்கிடுச்சு, இதுக்கு நம்ம பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லைன்ற மெத்தன போக்கத்துல அவங்க இருக்காங்க. உங்களுடைய மெத்தன போக்கோட நீங்க செயல்படுங்க, நாங்க அப்படியே வந்து என்ன பண்ண மாட்டோம், வாயை மூடிட்டு இருக்க மாட்டோம். கண்டிப்பா இது வந்து முற்றுகை போராட்டமாகவும் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து இங்க பதிவு பண்ற ஒவ்வொரு தோழர்களுடைய கருத்தையும் தயவு செய்து உளவுத்துறை உங்க வேலையவாது நீங்க சரியா செய்யுங்க. நீங்க சிஎம்க்கு கண்டிப்பா எடுத்துட்டு போகணும், இது மருத்துவத்துறைக்கு எடுத்துட்டு போகணும், இந்த மருத்துவ சீர்கேடுகளை உடனடியா வந்து சரி செய்யணும். அது மட்டும் இல்லாம பற்றாக்குறையா இருக்கிற மருத்துவர்களை வந்து போடணும்ன்றது தான் எங்களுடைய கோரிக்கையை நாங்க வைக்கிறோம். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.